ஏங்க அப்பல இருந்து ஃபோன் வந்துட்டே இருக்கு, நீங்க ஏன் எடுக்க மாட்டீங்க? யார் அப்படி கால் பண்ணிட்டே இருக்கா உங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சுமார். ஏய்,
ஹலோ, ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஆ சிஸ்டர், சான் இல்லை?
அண்ணா அவரு பைக் சர்வீஸ் பண்ண கொடுக்க போயிருக்காருண்ணா, ஏதாச்சும் சொல்லணுமா?
இல்லை சிஸ்டர், பத்து நாளைக்கு முன்னாடி என்கிட்ட கொஞ்சம் காசு வாங்கியிருந்தான். இப்போ எனக்கு இஎம்ஐ கட்டணும், அதான் தேவைப்படுது. ரெண்டு நாளாக கால் பண்ணிகிட்ருக்கேன், எடுக்கலை.
ஓ அப்படியாண்ணா, சரிண்ணா, நான் அவர் வந்தோடனே கண்டிப்பா நான் கால் பண்ண சொல்றேன்.
சரி, அவன் வந்தோடனே கொஞ்சம் மறக்காமல் கால் பண்ண சொல்கிறீங்களா?
சரிண்ணா. ஏங்க இப்படி காசு வாங்கிட்டு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? பிரசாந்த் அண்ணா கால் பண்றாங்களா, நீங்க போனே எடுக்க மாட்டீங்களா?
அவன் காசு கேட்டு தான் கால் பண்ணுறான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ என்கிட்ட கொடுக்கறதுக்கு காசு இல்லை. அவன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரில.
காசு வாங்கும் போது இன்னைக்கு கொடுக்குறேன்னு சொல்லி தானே வாங்குனீங்க, அப்ப நீங்க தானே ரெடி பண்ணி கொடுக்கணும். உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கிற மாதிரி தானே மத்தவங்களுக்கும் ஒரு கமிட்மெண்ட் இருக்கும்.
நான் எல்லா இடத்துலையும் காசு கேட்டு பார்த்துட்டேன்டி, யாரும் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதான் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்ருக்கேன்.
நீங்க இப்படி பண்றதுனாலதான் உங்க ஃப்ரெண்ட்ஸு உங்க சொந்தக்காரங்கன்னு யாருமே உங்களுக்கு காசு கொடுக்கறது இல்ல. இனிமேல் நீங்களே பிரசாந்த் அண்ணாக்கு அவசரம்னு சொல்லி காசு கேட்டா கூட அவரும் தரமாட்டாரு. உங்க மேல மத்தவங்க வச்சிருக்கிற மதிப்பும் மரியாதையும் நீங்களே ஏங்க இப்படி கெடுத்துக்கிறீங்க?
இப்போ என்னை என்ன பண்ண சொல்கிற? என் நிலமை அப்படி இருக்குது. நான் வேணால் பிரசாந்துக்கு கால் பண்ணி காசு கொடுக்குற ரெண்டு நாள் ஆகும்னு சொல்லிடட்டுமா?
ஹம் நீங்க வேணா பிரசாந்த் அண்ணாக்கு கால் பண்ணி ரெண்டு நாள் டைம் கேட்கலாம். ஆனா அவரால பேங்க்ல கால் பண்ணி டைம் கேட்க முடியுமா? இன்னைக்கு தரேன்னு சொல்லி தானே காசு வாங்குனீங்க. இந்தாங்க இந்த வளையல வச்சு காசு திருப்பி கொடுங்க.
நம்மக்கிட்ட தங்கம்னு இருக்கிறது இது மட்டும்தான். இதையும் கொடுத்துட்டா நீ என்ன பண்ணுவ?
இந்த வளையல் இல்லைன்னா இன்னொரு வளையல் கூட வாங்கிக்கலாங்க. ஆனா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட நம்ம மேல இருக்கிற நம்பிக்கை போச்சுன்னா திருப்பி சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரும் நல்லவங்க தான். ஆனா அவங்க நமக்கு உதவி பண்றதும் பண்ணாததும் நம்ம அவங்க கிட்ட நேர்மையா இருக்கிறத பொறுத்து தான் இருக்கு. முதல்ல பிரசாந்த் அண்ணாக்கு கால் பண்ணி பேசுங்க.
சரி, ஒரு நிமிஷம் ஃபோனை கொடு. ஆ ஹலோ பிரசாந்த், என்னால் காசு ரெடி பண்ண முடியலடா, அதனால தான் நீ கால் பண்ணி எடுக்கல. ஆ ஆனால் இப்போ ரெடி ஆகிடுச்சு, ஒரு பத்து நிமிஷத்தில் உன்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன்டா.
சரிடா, பரவாயில்ல. அதை ஃபோன் எடுத்து சொல்லியிருக்க வேண்டியதானே. உன்கிட்ட காசு இல்லைன்னா நான் வேறு எங்கேயாச்சும் அரேஞ்ச் பண்ணியிருப்பேன்ல.
சரிடா, என்னை மன்னிச்சிருடா. அப்புறம் எனக்கு காசு கொடுத்து உதவுனதுக்கு ரொம்ப நன்றிடா. நான் ஒரு பத்து நிமிஷத்தில் உனக்கு அமௌண்ட் அனுப்பிடுறேன், சரியா?